தமிழ்நாடு திறன்மேம்பாட்டு கழகம் மற்றும் சமூக நலத்துறை இணைந்து பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின்படி முப்பது நாட்கள் திருவண்ணாமலை நகராட்சி மகளிர் அரசு மாதிரி மேனிலைப்பள்ளியில் M S OFFICE COMPUTER பயிற்சி நடந்து இன்று டிசம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை பயிற்சி முடித்தமைக்கான சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்ட கல்வி அலுவலர் கே காளிதாஸ், பள்ளி தலைமை ஆசிரியர் ஏ ஜான் பிரிட்டோ, திறன் மேம்பாடு உதவி இயக்குனர் வா தியாகராஜன், சமூக நலத்துறை அலுவலர் நெ சரண்யா மற்றும் ஆனந்தம் அறக்கட்டளை முதல்வர் ஆனந்தன், D S T O T R G officer Samraj, சமூக நலத்துறை சார்பில் எலிசபெத் ஆகியோர் கலந்து கொண்டு விழா சிறப்பாக நடந்தது.